84ஆம் ஆண்டு காலங்களில் அப்பொழுது வந்த நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் 100 டிவியில் வந்து ரஜினி சார் ஆடுவார். அதை பார்த்து அனைவரும் வந்து அப்படி ஒரு மனசு ஆடி போயிருப்பார்கள், ரசித்தார்கள். நடிகை கல்பனா ஐயர் மும்பையிலிருந்து வந்திருக்கிறார். ஏவிஎம்மில் பாடல் ஷூட்டிங், ரஜினியும் வெயிட்டிங். ஏவிஎம் எப்போதுமே புதுமையும் பிரம்மாண்டத்தையும் கையாள்பவர்கள். அதனாலே ஏவிஎம் படங்கள் பார்க்க மக்களிடம் மிகுந்த ஆர்வம் இருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் படமான நல்லவனுக்கு நல்லவன் படம் தான் அது. எஸ்பி முத்துராமன் இயக்கம், பாபு கேமரா. பாடல் காட்சிக்கு 100 டிவிக்கள் டயனோ நிறுவனத்திலிருந்து கொண்டு வரப்படுகிறது. 100 டிவிக்களும் சுவரில் பலகை அடித்து செட் செய்தாகிவிட்டது. இப்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் மும்பையிலிருந்து வந்த கல்பனா ஐயரும் ஆடும்போது 100 டிவிகளிலும் தெரிய வேண்டும். அதுதான் கான்செப்ட். ஏவிஎம் டீம் தயாரெடுப்புகளை செய்துவிட்டாலும் படம் எடுத்த பிறகு பிரிண்ட் போட்டு பார்த்தால் சரியாக இல்லை. டிவி லைன் லைனாக வருகிறது. எப்படி சரி செய்வதென டெக்னிக்கலாக தெரியவில்லை. ஷூட்டிங் நிற்கிறது. கல்பனா ஐயர் ஸ்டார் ஹோட்டல் வாடகை எகிரி கொண்டிருக்கிறது. ஏவிஎம் குமுறி கொண்டிருக்கிறது. டெக்னிக்கல் ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்றது தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஏவிஎம் சரவணன் சாரின் மகன் எம்.எஸ். குகன் அந்த நண்பரிடம் ஓடி வருகிறார். யார் அந்த நண்பர்? எப்படியாவது சரியாக்கி விடுவார் அவர். காரணம், அவர் செலிபிரிட்டிகளின் குடும்ப வீடியோக்கள் எடுப்பவர். அமிதாப் பச்சன் குடும்பம் வரை இவரது வீடியோ தான். டெக்னிக்கல் அறிவும் இருக்கிறது. வந்தார் அந்த இளைஞர். அவருக்கு நடந்த தவறு புரிகிறது. டிவிக்கள் எல்லாம் வேறு வேறு கான்ட்ராஸ்ட்லையும் கலரில் இருப்பதை முதலில் சரி செய்கிறார். அதோடு சினிமா கேமரா ரீலுக்கு ஒரு செகண்டுக்கு 24 பிரேம்கள், வீடியோவுக்கு ஒரு செகண்டு 25 பிரேம்கள். அந்த ஒரு பிரேம் வித்தியாசத்தால் 3 நாட்கள் ஷூட்டிங் இல்லை, கோடு கோடா விழுது என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ சினிமா படத்துக்கு 24 பிரேம் ஒரு செகண்டுங்கிறதும் வீடியோ கேமராவில் அது வந்து 25 பிரேம்ங்கிறதும் அப்பொழுது அவர்களுக்கு சரியாக தெரியவில்லை. அதை கண்டுபிடித்தார் அந்த இளைஞர். அந்த வீடியோ நம்பர் டெக்னிக்கலாக ஸ்பீடை அட்ஜஸ்ட் செய்து அவரே தன்னுடைய ஹை ரெசல்யூஷன் வீடியோ கேமராவால் எடுக்க, அதே நேரத்தில் கேமராமேன் பாபுவும் பிலிமில் படம் பிடிக்க டெஸ்ட் ஷூட் நடக்கிறது. உடனே பிரிண்ட் போட்டு பார்க்க சக்சஸ். ஏவிஎம் சரவண சார் அந்த நண்பரையே முழு பாட்டு டிவி உள்ளது எடுக்க இருக்க சொல்லி விடுகிறார். அந்த குகனி நண்பர் தான் செவன் சேனல் நாராயணன். அவரது கைங்கரியத்தால் வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ள பாட்டு திரையில் வந்தது. அப்படி ஒரு கைத்தட்டல், விசில் காதை கிழிக்கிறது. 100 டிவிக்கள் காட்சி ரசித்து பார்க்கப்படுகிறது. திரையிட்ட இடமெல்லாம் நல்ல வணக்கம் திருவிழா கோலம் காண்கிறது. வசூல் மழை அள்ளி குவிக்கிறது. அதுவரை ஒரு படம் எடுத்து தோற்று வீடியோ தொழிலுக்கு சென்றுவிட்ட நாராயணன் பின் செவன் சேனல் நாராயணனாகி பின் சினிமா தயாரிப்பாளராக மாற அது ஒரு காரணமாக நிகழ்ந்து விட்டது. நல்லவனுக்கு நல்லவன் படத்தின் இந்த நிகழ்வு வேட்டையாடி விளையாடி என்கிற படத்தை செவன் சேனல் நாராயணன் வெளியிட்டு வெற்றி பெறும் அளவிற்கு அந்த விசித்திர வெற்றி கொண்டு சென்றது.
அதுதான் காலத்தின் கோலம், காலத்தின் விசித்திர விளையாட்டு. பின் நாராயணன் ரஜினிக்கு நண்பராகி ரஜினி சாரின் குடும்ப வீடியோவெல்லாம் எடுக்கும் அளவுக்கு வளர்ந்தது. அது ஒரு தனி கதை. ரஜினிகாந்தை வைத்து படம் எடுக்க காத்திருக்கும் தயாரிப்புகளில் செவன் சேனல் நாராயணன் ஒருவர். அவர் இன்னும் ஈடேற வேண்டும். ஒரு தொழில் புதிதாக வரக்கூடிய அந்த டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போதால் எவர் ஒருவர் வந்து அதற்கு சொல்யூஷன் சொல்கிறாரோ, எவர் ஒருவர் அதுக்கு தீர்வு காண்கிறாரோ, அவரே அந்த நேரத்தில் ஆபத்து பாந்தவனாக தெரிவார். அப்படிதான் ஏவிஎம்னுடைய நல்லவனுக்கு படத்தில் அவர் செவன் சேனல் நாராயணன் அந்த கைங்கரியத்தை செய்து கொடுத்தார். இந்த இடத்தில் நன்றாக கவனிக்க வேண்டும். செவன் சேனல் நாராயணன் இப்பொழுது ஃபீல்டில் இருக்கிறார். அப்பொழுது அவர் வந்த புதிது எளிதாக ரொம்ப எளிமையாக இருந்தவர். குகனுக்கு ஏவிஎம் குகன் அவர்களுக்கு நண்பர் என்பதால் உடனே கூப்பிட்ட குரல் வந்தார். மற்றவர்கள் வந்திருப்பார் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட செவன் சேனல் நாராயணன் அவர்கள் விரைவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து படம் இயக்கலாம். நாமும் அதை திரையில் காணலாம்.
ரஜினிகாந்த்.
அந்த நாள்.